மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக பாடத்திட்டத்தில் இருந்து எழுத்தாளர் அருந்ததி ராயின் புத்தகம் நீக்கப்பட்டுள்ளதற்கு அரசியல் தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் பேசிய திமுக அமைப்புச் செயலாளர் ஆர் எஸ் பாரதி, நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக பாடத்திட்டத்தில் இருந்து எழுத்தாளர் அருந்ததி ராயின் புத்தகம் நீக்கப்பட்டுள்ளதற்கு கண்டனம் தெரிவித்தார். வரலாற்றை மாற்றி எழுத சதி நடைபெற்று வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார்.
பல வினோதங்கள் நடக்குது. திருவள்ளுவர் பேரை எடுத்துருவாங்க. அதாவது வந்து வரலாற்றையே வரலாற்று பாடத்தையே எடுக்கணும்னு முடிவு செய்திருக்கிறாங்க. வரலாற்றில் இடம்பெற்ற தலைவருடைய பேரெல்லாம் எடுக்கணும்னு பண்ணியிருக்காங்க.
அருந்ததி ராயின் புத்தகம் பல்கலைக்கழக பாடத்திட்டத்தில் இருந்து நீக்கப்பட்டதை கண்டித்துள்ள மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன், பாஜக மாணவர் அணி கோரிக்கையை ஏற்று பல்கலைக்கழக துணைவேந்தர் தன்னிச்சையாக முடிவெடுத்துள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் முதுகலை ஆங்கில இலக்கிய துறையில் பாடநூலாக இருந்த எழுத்ததிய எழுத்தாளர் அருந்ததிராய் அவர்கள் எழுதிய தோழர்களுடனான ஒரு பயணம் என்ற நூல், அந்த நூல் குறித்து ஏபிவிபி ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டு அந்த அறிக்கை இரண்டு தினங்களுக்கு முன்பு வெளிவந்திருக்கிற ஆர்கனைசர் இதழிலே வெளிவந்திருக்கிறது. உடனடியாக அவசரமாக அந்த இதழில் எழுதப்பட்டதன் அடிப்படையில் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் பாடத்திட்டத்திலே இருந்த இந்த புத்தகம் நீக்கப்பட்டிருக்கிறது. ஒரு புத்தகத்தை சேர்க்க வேண்டும் என்றாலும் நீக்க வேண்டும் என்றாலும் அதற்கான பாடத்திட்ட குழு, கல்விக்கான நிலைக்குழு, ஆட்சி மன்ற குழு மூன்றிலும் விவாதித்துத்தான் முடிவெடுக்க வேண்டும். ஆனால் இந்த எந்த குழுவும் கூட்டாமல் துணைவேந்தர் அவசர அவசரமாக இந்த புத்தகத்தை பாடத்திட்டத்திலிருந்து நீக்கியிருக்கிறார். இது கடும் கண்டனத்துக்குரியது. மாநில அரசினுடைய உயர்கல்வித்துறை உடனடியாக இதில் தலையிட்டு இந்த நீக்கத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
பாடத்திட்டத்தில் என்ன இருக்க வேண்டும் என்பதை ஆர் எஸ் எஸ் முடிவு செய்வது பாஜக ஆளும் மாநிலங்களின் முதல் வேலை என்று குற்றம் சாட்டியுள்ள காங்கிரஸ் MP ManickamTagore, இதன் மூலம் தமிழகத்தில் ஆர் எஸ் எஸ் பிடியில் அதிமுக ஆட்சி இருப்பது நிரூபணமாகி இருப்பதாக தெரிவித்துள்ளார்.
மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தினுடைய ஆங்கில பாடத்திலே ஒரு பகுதியே காணாமல் போயிருக்கிறது. ஆர் எஸ் எஸ் மாணவர் அமைப்பு ஏபிவிபியுடைய குரலுக்காக அதிமுக ஆட்சி இப்படி கைகட்டி நிற்பது மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயமாக இருக்கிறது. எம்ஜிஆர் துவங்கிய கட்சி, ஜெயலலிதா அம்மையாரால் நடத்தப்பட்ட கட்சி இப்பொழுது ஆர் எஸ் எஸ் கையிலே சிக்கியிருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டு இது. ஆர் எஸ் எஸ் இந்தியா முழுவதும் கல்வியையும் பத்திரிகைகளையும் கையில் எடுப்பதற்காக போட்டு எப்பொழுதுமே துடித்துக் கொண்டிருப்பவர்கள். வட மாநிலங்களிலே காங்கிரஸ் ஆட்சி வந்தவுடன் அந் அவர்களுக்கு விடுதலை கிடைக்கும் அந்த பிடியிலே இருந்து. தமிழகத்திலே கொள்ளைப்புறமாக இப்பொழுது அதிமுக ஆட்சியை ஆர் எஸ் எஸ் கையில் எடுத்துள்ளது என்பதற்கு மிக சரியான எடுத்துக்காட்டு இந்த எடுத்துக்காட்டு. இதை வன்மையாக கண்டிக்கிறேன். தமிழக அரசு, தமிழக முதலமைச்சர் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். ஆர் எஸ் எஸ் கைப்பாவையாக இந்த அரசு மாறி இருக்கிறது. டாடி அதிமுக என்ற அந்த அமைச்சர் சொன்னாரே, இந்த கட்சியினுடைய அமைச்சர், அப்படி மாறி இருக்கிறது, ஆர் எஸ் எஸ் அதிமுகவாக மாறி இருக்கிறது என்பது மிகவும் கவலைக்குரியது. இதனை திருத்த வேண்டியது மக்களுடைய கையிலே இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே தேர்தலில் ஒரு நல்ல மதசார்பற்ற ஆட்சி தமிழகத்தில் வந்தால்தான் கல்வியையும் பத்திரிகையும் காக்கும்.
அருந்ததி ராயின் புத்தகம் பல்கலைக்கழக பாடத்திட்டத்தில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதற்கு திமுக MP கனிமொழி கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமது டுவிட்டர் பக்கத்தில் கருத்து தெரிவித்துள்ள கனிமொழி, ஆட்சி அதிகாரமும் அரசியலும் எது கலை, எது இலக்கியம், எது மாணவர்கள் படிக்க வேண்டும் என்று முடிவு செய்வது ஒரு சமுதாயத்தின் பன்முகத்தன்மையை அழித்துவிடும் என்று குறிப்பிட்டுள்ளார். மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக பாடத்திட்டத்தில் இருந்து அருந்ததி ராய் படைப்பு நீக்கப்பட்டுள்ளதற்கு கவிஞர் வைரமுத்துவும் கண்டனம் தெரிவித்துள்ளார். அறிவுத்துறையை அரசியல் சூழ்வது அறமில்லை என்று தமது டுவிட்டர் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ள வைரமுத்து, சாளரத்தை மூடிவிட்டால் காற்றின் வீச்சு நிற்பதில்லை என்றும் தெரிவித்துள்ளார்.
வரும்.